எசேக்கியேல் 1 அதிகாரம் 4ஆம் வசனம், அதனுடைய கடைசி பகுதி, அதன் நடுவில் அக்னிக்குள்ளிருந்து விளங்கிய சொகுசாவின் நிறமும் உண்டாயிருந்தது. குறைந்தபட்சம் 4 நிறங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது இந்த பகுதியில். அதில் ஒன்று சொகுசாவின் நிறம். சொகுசா என்றால் நான் சொன்னேன், அது ஒரு ஆம்பர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பிசின் போன்ற விலையேற பெற்ற, தங்கத்தை விட விலை அதிகம். அது வைரம், ஏறக்குறைய வைரத்தினுடைய விலை. அது ஒரு வேறு சில வேதிப்பொருள்களோடு சேர்த்து அதை ஒரு வாசனை பொருளாக தயாரிப்பார்கள். அது ஒரு உலோகம் போல கெட்டியாக மாறும். ரொம்ப பளபளப்பாக இருக்கும், மினுமினுப்பாக இருக்கும்னு ஏற்கனவே அதை பற்றி சொல்லியிருக்கிறேன். அதனுடைய நிறம் என்னவென்றால் அது ஏறக்குறைய நெருப்பு நிறம் அல்லது ஒரு ஏறக்குறைய ஒரு மஞ்சள் நிறம். மஞ்சளுக்கும் ஆரஞ்சுக்கும் நடுவில் உள்ள ஒரு நிறம் அப்படின்னு ஏற்கனவே இன்னொரு தியானத்தில் சொல்லியிருக்கிறேன். 27ஆம் வசனத்தில் அது சொல்லப்பட்டிருக்கிறது. அவருடைய இடுப்பாக காணப்பட்டது முதல் மேலெல்லாம் உட்புறம் சுற்றிலும் அக்னிமயமான சொகுசாவின் நிறமாயிருக்க கண்டேன். இது தேவனுடைய மகிமையில காணப்படுகிற, தேவனுடைய மகிமை அப்படின்னாலே ஒரு தங்க நிறம்னு சொல்லலை, தங்க நிறத்தை விட சொகுசாவின் நிறம் கொஞ்சம் வித்தியாசமானது. அந்த ஆம்பர் என்று சொல்லக்கூடிய அந்த பொருளுடைய நிறம் கொஞ்சம் வித்தியாசமானது. அதை மஞ்சள்னு சொல்ல முடியாது, தங்க நிறம்னு சொல்ல முடியாது, ஆரஞ்சுன்னு சொல்ல முடியாது. எல்லாவற்றுக்கும் ஒரு நெருப்பு நிறம், அது ரொம்ப கிட்ட உள்ள நிறம் நெருப்பு நிறம். ஏன்னா இந்த ஆம்பர் அல்லது சொகுசா அப்படின்னு, சொகுசான்னு தமிழில் மொழிபெயர்த்திருக்காங்க. இந்த ஆம்பர்ன்ற பொருள் வந்து ரொம்ப தங்க மாதிரி வைரம் மாதிரி. நானும் அந்த ஆம்பரை பார்த்ததே கிடையாது. ஒருவேளை இந்தியாவில் அது இருக்கான்னு தெரியல, இப்போது அது ஒருவேளை வெளிநாட்டில் இருக்கலாம். ஒரு அபூர்வமான பொருள். ஆகவே அது போன்ற ஒரு நிறம் தேவனுடைய மகிமை, அது அபூர்வமானது. ஏன்னா அந்த சொகுசா அப்படின்ற வார்த்தை தேவனுடைய மகிமை வரும்போது தான் சொல்லப்பட்டிருக்கு. எசேக்கியேல் 8ஆம் அதிகாரத்தில் அது சொல்லப்பட்டிருக்கிறது. இங்கே எசேக்கியேல் 1ஆம் அதிகாரத்தில் 2 தடவை சொல்லப்பட்டிருக்கிறது. அது மிக சில முறைதான் Bible இல் சொல்லப்பட்டிருக்கிறது இந்த சொகுசா அல்லது ஆம்பர் என்கிற வார்த்தை. ஆண்டவருடைய மகிமையும் அப்படிப்பட்டதுதான். அது வந்து சும்மா நினைச்ச நேரம் தேவ பிரசன்னம் அது எப்பொழுதும் இருக்கிறது நம்மோடு. ஆனா ஒரு மகிமை என்பது அது எப்போதும் இறங்காது, எப்போதும் அது நம்மோடு இருக்காது.
அது அபூர்வமானது தான். அதைத்தான் இந்த நிறம் சொல்லுகிறது. இன்னொரு நிறம் 7ஆம் வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. தேவ மகிமை சம்பந்தப்பட்ட நிறம். அவைகளுடைய கால்கள் நிமிர்ந்த கால்களாய் இருந்தன. அவைகளுடைய உள்ளங்கால்கள் கன்றுக்குட்டியின் உள்ளங்கால்களுக்கு ஒப்பாயிருந்தன. அவைகள் துலக்கப்பட்ட வெண்கலத்தின் வருணமாய் மின்னிக் கொண்டிருந்தன. துலக்கப்பட்ட வெண்கலத்தின் வர்ணமாய் மின்னிக் கொண்டிருந்தன. இன்னொரு நிறம் வெண்கலத்தின் நிறம். அது எப்படிப்பட்ட ஒரு வெண்கலம்னா, நல்லா சுத்தம் பண்ணி துலக்கப்பட்ட வெண்கலம், ரொம்ப சுத்தம் பண்ணப்பட்ட ஒரு வெண்கலம், பாலிஷ் பண்ணப்பட்ட வெண்கலம் எப்படி இருக்குமோ ஒரு ஷைனிங்கா அது மின்னிக் கொண்டிருந்தது. நான் தானியேல் 10ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்திலையும் அங்கே அதை வாசிக்கிறோம். அவருடைய சரீரம் படிக பச்சையைப் போலவும், அவருடைய முகம் மின்னலின் பிரகாசத்தைப் போலவும், அவருடைய கண்கள் எரிகிற தீபங்களைப் போலவும், அவருடைய புயங்களும் அவருடைய கால்களும் துலக்கப்பட்ட வெண்கல நிறத்தைப் போலவும் இருந்தது. தானியேல் தேவனை தரிசனத்திலே பார்க்கிறான். கர்த்தரை அவன் தரிசிக்கும் போது அதை அவர் எப்படி இருந்தார்னு விவரிக்கிறான். எப்படி இருந்தார்னு விவரிக்கிறான்னா, அவருடைய கைகளும் கால்களும் துலக்கப்பட்ட வெண்கல நிறத்தை போல இருந்தது. கையும் காலும் என்ன நிறத்துல இருக்கும்? ஒன்று கருப்பா இருக்கும், அல்லது சிகப்பா இருக்கும், அல்லது பழுப்பு நிறத்துல இருக்கும். மூணு நிறம் தானே, பிளாக்கு, ஒயிட்டு, ப்ரௌனு, மூணு நிறம் தானே. மூணு நிறத்துல தானே இருக்க முடியும். ஆனா ஆண்டவருடைய கைகளும் கால்களும் ஒரு துலக்கப்பட்ட சுத்திகரிக்கப்பட்ட மின்னுகிற வெண்கல நிறத்தில் இருந்ததாக வெளிப்படுத்தின விசேஷம் 1ஆம் அதிகாரத்திலேயே அதை தான் சொல்றான். அவருடைய பாதம் எப்படி இருந்ததென்றால், உலைக்களத்திலே சூடாக்கப்பட்ட நெருப்பிலே போடப்பட்டு சூடா இருக்கிற வெண்கலம் எப்படி இருக்குமோ அப்படி அவருடைய பாதங்கள் இருந்ததாக வெளிப்படுத்தின விசேஷம் 1ஆம் அதிகாரத்துல சொல்றான். அதனால இது அவருடைய இந்த நிறம் வெண்கலம் என்பது ரொம்ப ஆம்பர் என்று சொல்லக்கூடிய சொகுசா அபூர்வமான ஒரு பொருள். அது ரொம்ப அபூர்வமா தான் அந்த நிறத்தை நாம் பார்க்க முடியும். அந்த நிறமே ஒரு அபூர்வமான நிறம் தான். ஆம்பருடைய நிறம், சொகுசாவுடைய நிறம் ஒரு அபூர்வமான நிறம். சில நிறங்களை நம்ம அபூர்வமாக தான் பார்க்குறோம். சில நிறங்களை நம்ம அடிக்கடி பார்க்குறோம். பச்சையை நம்ம அடிக்கடி பார்க்குறோம். இன்னும் எங்கே பார்த்தாலும் பச்சையாக இருக்கு, மரங்கள், செடிகள், கொடிகள். நீல நிறத்தை அடிக்கடி பார்க்குறோம். வானம் நீளமாக இருக்கு.
பழுப்பு நிறத்தை பார்க்குறோம். ஏன்னா மண் தர பழுப்பா இருக்கு. அது மாதிரி சில நிறங்களை தலைமுடி கருப்பா இருக்குது, வெள்ளை நிறத்தை அடிக்கடி பார்க்குறோம். பற்கள் போன்ற நிறங்கள் வெள்ளை, இந்த மாதிரி நிறத்தெல்லாம் நம்ம அடிக்கடி பார்க்குற நிறம். ஆனால் இந்த சொகுசா ஆம்பர் என்கிற நிறம் அபூர்வமானது. தேவ மகிமை அபூர்வமானது. தேவ பிரசன்னம் சாதாரணமானது, அது எப்போதும் இருக்கக்கூடியது. தேவ மகிமை அபூர்வமானது. தேவ மகிமையை நாம் பார்ப்பது அல்லது உணர்வது அபூர்வமானது. அதே நேரத்தில் அது எளிமையானது, வெண்கலத்தை போல எளிமையானது. வெண்கலம் அது ஆம்பரை போல சொகுசாவை போல விலையேற பெற்றதா இருக்கலாம். ஆனா வெண்கலம் அப்போல்லாம் பிளாஸ்டிக் கிடையாது அந்த காலத்துல. அந்த காலத்துல எவர் சில்வர் என்று சொல்லக்கூடிய ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் கிடையாது. அதனால இப்போ அதெல்லாம் வந்துடுச்சு. இப்போ பிளாஸ்டிக்கில் எல்லா பொருளும் வந்துடுச்சு, ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் எல்லா பொருளும் வந்துடுச்சு. அதெல்லாம் விலை குறைவு. அந்த காலத்தில் வெண்கலம் தான் விலை குறைவு. இரும்பு அதை விட குறைவு என்று சொன்னாலும் கூட இரும்பை எல்லாவற்றிற்கும் பயன்படுத்த மாட்டார்கள். குறிப்பாக சமையல் பாத்திரங்கள், சாப்பிடுகிற பாத்திரங்களுக்கு இரும்பை அதிகமாக பயன்படுத்த மாட்டார்கள். ஏழைகள் என்றால் மண்பாண்டத்தை பயன்படுத்துவார்கள். அது உறுதி இல்லாதது. வெண்கலம் உறுதியானது. அது நாம் சாப்பிடுவதற்கு சமைப்பதற்கு பயன்படுத்தக்கூடியது. அது ரொம்ப எளிமையானது. தேவ மகிமை அது அசசபிள் அப்படின்னு ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க. அது பெற்றுக்கொள்ளக்கூடியது. அதை நாம் பெற்றுக்கொள்ளலாம். அதை நாம் அனுபவிக்கக்கூடியது தான். அபூர்வமானது தான், ஆனால் அனுபவிக்கக்கூடியது. மூணாவது அங்கே போட்டிருக்கிறது படிகை பச்சை நிறம், 16வது வசனம். அது ஆங்கிலத்தில் பெரில் அப்படின்னு போட்டிருக்கு. தமிழில் படிகை பச்சை. சக்கரங்களின் ரூபமும் அவைகளின் வேலையும் படிகை பச்சை வர்ணமாய் இருந்தது. அந்த தேவனுடைய மகிமையிலேயே சொல்லப்பட்டிருக்கிற ஒரு நிறம் படிகை பச்சை. நான் என்னுடைய அனுபவங்களை அதிகமாய் வெளியே சொல்வதில்லை. ரெண்டு காரணங்கள். ஒன்று, அது புரியாது, அது பலருக்கு புரியாது. இன்னொன்று, அது பரியாசத்துக்கு உள்ளாகும். இப்போ வசனத்தை எடுத்து பேசுறனால யூடியூப்ல சிலர் கேலி பண்றவன் இருக்கிறான், திட்டுறவன் இருக்கிறான். பலர் உற்சாகப்படுத்துகிறார்கள், பலர் பாராட்டுகிறார்கள், கர்த்தருக்கு சோத்திரம். 1-2 பேர் வேற உபதேசத்தை சார்ந்தவர்கள், வேறு கிறிஸ்தவத்தை நம்பாதவர்கள், 1-2 பேர் கிறிஸ்தவ அல்லாதவர்களோடு இதை பார்க்கிறார்கள், பார்த்து அவர்கள் சந்தோஷப்படுகிறார்கள், அதை என்னிடத்துல பகிர்கிறார்கள். ஆனா 1-2 பேர் திட்டுறான்.
நீ உன் இஷ்டத்துக்கு பொய் சொல்ற, வாயில வந்ததை பேசுறேன்னு கூட சிலர் சொல்றாங்க. வசனத்திலிருந்து பேசுறதே அப்படி சொல்றானே, அப்புறம் என்னுடைய ஆவிக்குரிய அனுபவங்களை சொன்னா என்ன சொல்லுவாங்க? தேவனுடைய மகிமையை நான் சில முறை ஆண்டவருடைய மகிமையை பார்க்க ஆண்டவர் எனக்கு கிருபை பாராட்டினார். நான் ஒரு முறை பார்த்தபோது அதை பச்சை நிறத்தை அதில் பார்த்தேன். பச்சை நிறத்தில் ஒரு லேசர் கதிர் போல, ஒரு பச்சை நிறத்தில் ஒரு லேசர் கதிர் இருந்தால் எப்படி இருக்கும்? ஒரு கதிர், ஒரு எரிகிற கதிர் போன்ற, பிரகாசிக்கிற கதிர் போன்ற ஒன்று பச்சை நிறத்திலே இருந்தால் எப்படி இருக்கும்? அப்படித்தான் ஆண்டவருடைய மகிமையை நான் பார்த்தேன், ஆண்டவருடைய சாயலை பார்த்தேன். அது நான் கடைசியா எனக்கு ஏற்பட்ட ஒரு என்கவுண்டர். என்னோட வாழ்க்கையில சில என்கவுண்டர்கள், ஒரு தனிப்பட்ட நேரடி அனுபவங்கள் எனக்கு ஏற்பட்டிருக்கிறது. அப்படி ஏற்பட்ட ஒரு அனுபவம் கடைசியாக ஏற்பட்ட, சில ஆண்டுகளுக்கு முன் ஏற்பட்ட ஒரு அனுபவம். கர்த்தர் பேசுவது, தேவ பிரசன்னத்தை உணர்வது என்பதெல்லாம் அது அன்றாடகம் வழக்கமாக நடக்கிற விஷயம். அது எல்லாருக்கும் நடக்கிறது, நடக்க வேண்டும். அதனால இந்த பச்சை நிறம், என் தமிழில் படிக பச்சைன்னு போட்டிருக்கு, பெரில் அப்படின்னு ஆங்கிலத்தில், the colour of the beryl என்று போடப்பட்டிருக்கிறது ஆங்கிலத்தில். அது வெளிப்படுத்தின விசேஷம் 21:20 அது சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த படிக பச்சை புதிய எருசலேமில் சொல்லப்பட்டிருக்கிறது. 5வது கோமேதகம், 6வது பதுமராகம், 7வது ஸ்வர்ணரத்தினம், 8வது படிக பச்சை. இது எருசலேம், புதிய எருசலேம், அதனுடைய மதில்கள், அதனுடைய அஸ்திபாரங்கள் 12 விதமான ரத்தனங்களால் அலங்கரிக்கப்பட்டிருக்கும். 8வது ரத்தனம் படிக பச்சை. இது ஒரு அலங்காரத்தை குறிக்கிறது. தேவ மகிமை அபூர்வமானது என்று சொன்னேன். தேவ மகிமை அணுகக்கூடியது, பெறக்கூடியது, அனுபவிக்கக்கூடியது என்று சொன்னேன். தேவனுடைய மகிமை அலங்காரமானது, அது நமக்கு அலங்காரம். கடைசியா வானவில் சொல்லப்பட்டிருக்கிறது 1ஆம் அதிகாரத்துல 28ஆம் வசனத்துல, மழை பெய்யும் நாளில் மேகத்தில் வானவில் எப்படி காணப்படுகிறதோ அப்படியே சுற்றிலும் உள்ள அந்த பிரகாசம் காணப்பட்டது. அதுவே கர்த்தருடைய மகிமையின் சாயலுக்குரிய தரிசனமாய் இருந்தது. கர்த்தருடைய மகிமையின் சாயலுக்குரிய தரிசனம். அதுல கடைசியிலே சொல்லப்பட்ட ஒரு நிறம் வானவில். அது வெளிப்படுத்தின விசேஷம் 4ஆம் அதிகாரம் 3ஆம் வசனத்தில் அந்த வானவில் சொல்லப்பட்டிருக்கிறது.
வானவில் எப்பொழுது தோன்றியது என்றால், அது உடன்படிக்கைக்கு மனுக்குலத்திற்கும் கர்த்தருக்கும் இடையே செய்யப்பட்ட உடன்படிக்கையின் அடையாளமாக வானவில் தோன்றியது. தேவனுடைய மகிமை எதை நமக்கு நினைப்பூட்டுகிறது என்றால், ஆண்டவருக்கும் நமக்கும் இடையே உள்ள உடன்படிக்கையை அது நினைப்பூட்டுகிறது. நமக்கும் ஆண்டவருக்கு நடுவுல நிச்சயமாக உடன்படிக்கை, அவர் இரத்தத்தினால சிலுவையில புது உடன்படிக்கையின் இரத்தமாய் இருக்கிறதுன்னு சொன்னார். இரத்தத்தினால் தன்னுடைய உடன்படிக்கையை அவர் உறுதி செய்தார். ஞானஸ்நானம் நல் உடன்படிக்கையின் நல் மனசாட்சியின் உடன்படிக்கையாயிருக்கிறது. ஆகவே ஞானஸ்நானத்தின் மூலம் நாம் அந்த உடன்படிக்கையை ஏற்றுக்கொள்கிறோம். அந்த உடன்படிக்கைக்குள் நாம் வருகிறோம். அந்த ஞானஸ்நானம் பெறுவது பெரிய விஷயம் இல்லை, அந்த உடன்படிக்கையை காத்து கொள்ளணும். அந்த உடன்படிக்கையில நம்ம நிலைச்சிருக்கணும். அதை இந்த தேவ மகிமை நமக்கு ஞாபகப்படுத்துகிறதாக இருக்கிறது. ஆகவே தேவ மகிமையை பெற்று அனுபவிப்போம், காண்போம். ஆமென்.